கவிகள் அபரநாமளிதாசன் கேரளவர்ம வலியகோயி தம்புரான் கேரளா வாத்மீகி வள்ளத்தோல் நாராயண மேனூன் கேரளா வியாசன் கொடுங்கல்லூர் குஞ்சிக்குட்டன் தம்புரான் கேரளா பாணினி ஏ ஆர் ராஜராஜவர்ம கேரளா துளசிதாஸ் வெண்ணிக்குளம் கோபால குறுப்பு கேரள சூர் பூந்தானம் கேரளா ஹெமிங்வே எம் டி வாசுதேவன் நாயர் கேரள மொப்பசாங் തകഴി ശിവശങ്കര പിള്ള കേരള സ്കോട്ട് സി വി രാമൻപിള്ള കേരള ഓർഫ്യൂസ് ചങ്ങമ്പുഴ കേരള എലിയഡ് എൻ എൻ കക്കാട് കേരള സോക്രട്ടീസ് കേസരി ബാലകൃഷ്ണ പിള്ള കേരള എമിലി ബ്രൗണ്ടി വി എ രാജലക്ഷ്മി കേരള മാർക്വെയിൻ വേങ്ങയിൽ കുഞ്ഞിരാമൻ നായർ കേരള ടാഗോർ വള്ളത്തോൾ നാരായണ മേനോൻ കേരള ജോൺകുന്ദർ എസ് കെ പൊറ്റക്കാട് കേരള സ്പെൻസർ நிரங்கத்து ராமப்பணிக்கர் கேரலா சைகாட் பரமேஸ்வரன் நாயர்